Hi friends, welcome to S H Samayal and vlog. எல்லோரும் நல்லா இருக்க வேணும்னு கடவுளை வேண்டிக் கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு வந்து ஒரு ருட்டீன் வீடியோ தான். வாங்க இன்றைக்கு வீடியோக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். காலையில் ஒலிம்பி பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடிஞ்ச கையோடே அரிசை போட்டுட்டேன். அரிசி கொதிக்குது. அப்படியே இங்கால முட்டைக்கோசும் பருப்பும் பால் கறி வைக்க போகிறேன். அதுக்கு பருப்பு கழுவி வச்சு அதுக்கு மேலே முட்டைக்கோசையும் சின்ன நான் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். அதோட வெங்காயம், பச்சை மிளகாய், மஞ்சள் தூள், ஒரு துண்டு ரம்பையும் போட்டிருக்கிறேன். அன்னைக்கு வாங்கின கோவக்காயில் கொஞ்சம் பேலன்ஸ் கிடக்கு, அதையும் சும்மா எண்ணெயில் பிரட்டி விட போகிறேன். வெங்காயம், பச்சை மிளகாய் இதிலெல்லாம் எடுத்து வச்சுருக்கு. இதெல்லாம் கட் பண்ணி அரிஞ்சது பிறகு என்ன செய்வதுன்னு பார்ப்போம். பிளட் சுகர் பார்த்துட்டு வந்துட்டேன். ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் இருக்குது. ஒரு பியாசும் மற்றது கால் கப்பு கொஞ்சம் குறைவாக பாலும் குடிக்க போகிறேன். இதை குடிச்சிட்டு அடுத்து என்ன செய்வேன்னு பார்ப்போம். பருப்பு வெந்ததுக்கு பிறகு, பருப்பு கோவா வெந்ததுக்கு பிறகு தேங்காயோட முதல் பாலும் ஒரு நட்டு கருவேப்பிலையும் தேசி புளியும் ஆட் பண்ணி ஒரு கொதி கொதிச்சதுக்கு பிறகு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இங்கெல்லாம் ஒரு அடுப்பில் ஃப்ரை பேனை வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கோவாக்காய் கிடக்கு, அதை பிரட்டி விடுவோம் எண்ணெயில். அதுக்கு வந்து கொஞ்சமாக ஒலிவ் ஆயில் ஆட் பண்ணுறேன். ஒலிவ் ஆயிலில் கோவாக்காய் பிரட்டினா நல்லா இருக்கும். கோவாக்காயை ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதை இதில் ஆட் பண்ணுறேன். அடுப்பை குறைச்சி விட்டுட்டு நல்லா கோவாக்காய் வந்து வதங்கும் வரையும் வதக்கி விடுவோம். இடைக்கிட மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டால் சரி, அது சண்டை பாட்டுக்கு இருந்து வதங்கும். அதுக்கு பிறகு என்ன செய்வேன்னு பார்ப்போம். இன்றைக்கி வந்து ஆட்டிறைச்சி தான் குழம்பு வைக்க போகிறேன். ஆட்டிறைச்சி வந்து ஹஸ்பண்ட் வாங்கி தந்துட்டு அவசரமாக போயிட்டார். அதனால் நான் தான் இன்றைக்கி கட் பண்ணணும். இறைச்சியை கட் பண்ணி பண்ணி உங்களோட கொஞ்சம் கதைக்க போகிறேன். உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் சொல்ல போகிறேன். நாளைக்கு நேரம் எனக்கு பேபி கிடைச்சிருவா. இறைச்சியை கட் பண்ணி பண்ணி கொஞ்சம் கதைக்கிறேன். என்னன்னு சொன்னால், இன்றையோட என்னோட diet பிளானுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி. ஆனால் அது நல்லம் தான். diet டில் இருக்கிறது இவ்வளோ நல்லம், சுகர் வருத்தங்கள் எல்லாம் பிற்காலத்தில் வராமல் இருக்கிறது நல்லம். இருந்தாலும் மனசு சொன்னாலும் வாயின்றது ஒன்று இருக்கும் வரையும் ஒன்றும் செய்யலாது. மனசு சொல்லும் செய்யாதன்னு, நான் வாய் சொல்லும் சாப்பிடு சாப்பிடுன்னு. இன்றையோட diet பிளானும் ஓகே. பேபியும் இன்றைய தான் கடைசி அந்த டம்மிக்குள்ளே இருப்பாள். நாளைக்கு வெளியே வந்துடுவா. வெளியே வர அந்த தருணத்தை பார்க்குறது பெரிய ஹாப்பியாகவும் ஆவலாகவும் இருக்குது. நேற்றுண்ட மாதிரி இருக்குது. ஆனால் அதுக்கிடையில் பத்து மாதம் ஓடிட்டுன்றது பெரிய இது. நாள் போகிறதே தெரியுதில்லை, அவ்வளோ குயிக்காக போயிட்டுது.
இன்றைக்கு வந்து வீடியோவில் வந்து நான் விரிவாக வந்து கறிகள் ஒன்றையும் காட்டையில்லை. ஏன்னு சொன்னால் கூடுதலாக diet பிளானுக்கு வந்து சுகர் இல்லாத சாப்பாடுகள்லாம் சாப்பிட்றேன். இப்போ இப்படியான சாப்பாடுகளுக்கு தான் செய்து காட்டியிருக்கிறேன். இன்றைக்கு பருப்பும் கோவாயும் போட்டு பால் கறி வச்சுனா, மற்றது கொஞ்சம் கோவக்காய் கிடந்தது. அந்த கோவக்காயை இனி விட்டுட்டு போனால் நான் வந்து ரெண்டு நாள் எப்போ தான் வருவேன். வந்து நான் சமைக்க மாட்டேன், ஹஸ்பண்ட் தான். அவர் வந்து பத்திய கறி தான் சமைப்பார். இனி அது அவருக்கு எப்படி செய்கிறேன்னு தெரியாது. அநியாயமாக காபேஜில் தான் போகும். அதாவது கொஞ்சம் கிடந்ததை எண்ணெயில் போட்டு விட்டேன்டா அது இன்றைக்கு முடிஞ்சிடும். மற்றது மட்டன் கறியும் சமைச்சு விட்டேன்டா சரி. மற்ற குக்கும்பர் ஒன்று கிடக்கு, அதையும் எனக்கு சலாட் போட்டு விடுவேன். இந்த சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சது பிறகு ஹாஸ்பிட்டல் பேக் வந்து பேக் பண்ணணும். அரைவாசி எல்லாம் எடுத்து வச்சுட்டு மற்ற எல்லாத்தையும் எடுத்து வச்சு அதையும் பேக் பண்ணினாண்டா ஹாஸ்பிட்டல் பேக்கில் அலுவலும் முடிஞ்சிடும். ஹாஸ்பிட்டல் பேக்கும் வந்து எனக்கும் பேபிக்கும் வேறையாக பேக் பண்ணணும். இப்போ மகனும் இருக்கிறபடியாக ஹஸ்பண்டுக்கும் மகனுக்கும் வேறையாக எடுத்து இது செய்யணும். எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன்னு சொன்னால் நாளைக்கு இந்த டைம் ஹாஸ்பிட்டல் போயிடுவோம். இதுதான் என்னுடைய என்னோடய அப்டேட். வந்து பின்னேரம் வந்து ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், ப்ளட் கொடுக்க சொல்லி சொல்லியிருக்கிறேன். அதையும் போய் கொடுத்துட்டு என்ன மாதிரி பின்னேரம் என்னென்ன செய்கிறன்றதையும் அப்படி கண்டினியூ பண்ணுறேன். பார்த்து எனக்கு வந்து நீங்கள் உங்களோட சப்போர்ட்டுகளை தாங்க. தொடர்ந்து நான் வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறேன், போடுவேன். உங்களோட ஆதரவும் உங்களோட அன்பும் தான் இந்தளவுக்கு என்னை ஹாப்பியாக வச்சுருக்குது. ஒவ்வொருத்தர் கமெண்ட்ஸுமே பார்க்க வந்து அவ்வளவு மனசுக்கு ஹாப்பியாக இருக்கும். சிலர் வந்து எவ்வளோ அக்கறையாக கேட்பினம் ஒவ்வொன்றும் செய்யலையாண்டக்குள்ளே அப்போக்குள்ளே சொந்த பந்தம்ன்றதை விட எனக்கு யூடியூப்பால் கிடைச்ச சொந்தங்கள் வந்து உண்மையிலே நல்ல சொந்தங்கள். அந்த சொந்தங்களோட தொடர்ந்தும் நான் பயணிக்கணும்னு ஆசைப்பட்றேன். இப்போ மட்டனும் அப்படி இப்படி உங்களோட கதைச்சி கதைச்சி கட் பண்ணி முடிச்சிட்டேன். அடுத்து என்ன செய்வதுன்ட்டு பார்ப்போம். எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாம் அதுக்கு பிறகு காட்டுறேன். கோவக்காயை அங்கால அடுப்பில் மாற்றிட்டு இங்கால வந்து ஆட்டுறதுக்கு வந்து எண்ணெய் ஆட் பண்ணி எண்ணெய் சூடாகினது பிறகு கடுகு, பெருஞ்சீரகம், சின்ன சீரகம், பட்டை, கருவாப்பட்டை, ஏலக்காய், கிராம்பெல்லாம் போட்டு வதங்கினது பிறகு வெங்காயம், ரம்ப, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு ஆட் பண்ணி வெங்காயத்தை வதக்கியிருக்கிறேன். இப்போ வந்து தக்காளி பழம் ஆட் பண்ணுறேன், சின்ன நான் கட் பண்ணினது.
இதை நல்லா ஆட் பண்ணி தக்காளி பழம் நல்லா மசிஞ்சு வதங்கட்டும். அது வரையும் வதக்கி விடுவோம். தக்காளி வதங்கினது பிறகு குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கொள்ள வேண்டியதுதான். மூன்றரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். பழுத்த தக்காளி என்ன டக்குன்னு மசிஞ்சிடும். இன்றைக்கி கொஞ்சம் தக்காளி தான் காயமாக இருக்கும். மற்றது வார தக்காளி எல்லாம் முதலே மாதிரி நல்ல பழுத்திருந்தாலும் டக்குண்டு வேகிறது குறைவாக இருக்கும். மட்டனை நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கிலோ மட்டன் ஆட் பண்ணுறேன். எனக்கு வந்து மட்டனுக்குள்ளே போட்ட உருளைக்கிழங்கு தான் விருப்பம். மட்டன் இருந்தாலும் சரி சிக்கன் இருந்தாலும் சரி. நான் இப்போ உருளைக்கிழங்கு சாப்பிட இயலாது. தேவையான அளவுக்கு உப்பு கல் ஆட் பண்ணுறேன். இன்றைக்கு வந்து உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிவிட்டு ஒரு துண்டு பெருசால ஒரு சின்ன துண்டு சாப்பிட்டு பார்க்க போகிறேன். ரொம்ப ஆசையாக இருக்குது, ஆசையை வச்சுட்டு இருக்கக்கூடாது. இன்றைக்கு தானே கடைசினா அப்போ ஒரு துண்டு உருளைக்கிழங்கு சாப்பிட்டு பார்ப்போம். சாப்பிட்றதால ஒன்றும் இல்லை, என்ன சுகர் கூட காட்டிடுமோட்டு ஒரு பயம். அவங்களோட அளவு சாப்பாடுண்டா ஓகே. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மட்டன் வேறு அளவு தண்ணியை விட போகிறேன். அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா தூள் உப்பு ஆட் பண்ணுறேன். பிறகு கொதிச்சுட்டு அப்புறம் ஆட் பண்ணுவேன். இப்போ மட்டன் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணுவோம். அநேகமாக நான் வந்து தேங்காய் பால் ஆட் பண்ணுறேன். இந்த புளிஞ்ச பாலில் கொஞ்சம் கிடக்கு. இனி இது நாளைக்கு வச்சாலும் நாளைக்கு சமைக்க போகிறதில்ல, அநியாயம்ன்றதால இருக்கிற தேங்காய் பாலை ஆட் பண்ணுறேன். மோஸ்ட்லி நான் இறைச்சி கறிகளுக்கு பால் ஆட் பண்ணுறதில்ல, பால் ஆட் பண்ணால் தான் செய்கிறேன். நான் இன்றைக்கு இருந்த வடிவாக ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ மட்டன் நல்லா வேகட்டும், மூடியை போட்டு வேக வைப்போம். இங்கால வந்து சாமானெல்லாம் பேக் பண்ணிடுறதுக்கு அடுத்தடுத்து வச்சு கொண்டிருக்கிறேன். நினைவு வர வர ஒவ்வொன்றா அடுத்தடுத்து வச்சு கொண்டிருக்கிறேன். இதெல்லாம் நைட்டுக்குள்ளே பேக் பண்ணி ஆகணும். கோவக்காயும் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். வெறும் உப்புத்தூளும் மட்டும்தான் போட்டு ஃப்ரை பண்ணினேன். மற்றது குக்கும்பர் சலட்டுக்கும் குக்கும்பர், தக்காளி பழம், ஜோக்கட், உப்புத்தூள், வெங்காயத்தை சின்ன கட் பண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். குக்கும்பர் சலட்டும் ரெடி. ஒரு துண்டு தக்காளி பழம் இருக்குது.
இனி வந்து இதை அப்படியே வச்சா வந்து நாங்கள் வந்து சமைக்கிற நேரம் வேஸ்ட்டாக போயிடும். அதால் இதை வந்து ஒரு பிளாஸ்டிக் ரப்பரில் போட்டு மூடி ஃப்ரீசரில் வச்சேன்னு சொன்னால் பிறகு எப்பயாவது நாங்கள் குழம்போ சாம்பாரோ இது செய்கிற நேரம் இதை யூஸ் பண்ணலாம். கீழே வச்சா வந்து நாங்கள் இப்போ ரெண்டு மூணு நாளால் சமைச்சிடணும். சில நேரம் பழுதாகவும் போயிடும். அதே இது ஃப்ரீசரில் இருந்தால் கர நாளைக்கும் இருக்கும். ஆனால் அதை வந்து இனி சலட்டுகள் அப்படி ஒன்றும் போட இயலாது. சாம்பார், மீன் குழம்பு அதுகளுக்குள்ளே போடலாம். சரியான வெக்கையாகவும் டயர்டாகவும் இருக்குது. மட்டன் வெந்தது பிறகு மட்டனுக்குள்ள வந்து உருளைக்கிழங்கு இப்போ போட்டு நான் அதை வீடியோ எடுக்கையில் உருளைக்கிழங்கும் போட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சையாகவும் போட்டுனா ரெண்டு மூணு துண்டு ரம்பையிலையும் போட்டுனா. இப்போ இதை மூடியை போட்டு கிழங்கு வேகம்பரையும் வேக வைப்போம். இது வேகிற டைமில் மகனையும் குளிப்பாட்ட கொண்டு போக போகிறேன். எல்லா சமையலும் முடிஞ்சு இதோடய நான் வீடியோ ஸ்டாப் பண்ண போகிறேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. பின்னேரம் பேக்கிங் வேலை எல்லாமே இருக்குது. அப்போ அதால் இதோடய நான் வீடியோ ஸ்டாப் பண்ணுறேன். சுட சுட சிவப்பரிசி சோறு, குக்கும்பர் சலட், உருளைக்கிழங்கும் ஆட்டிறைச்சி குழம்பு, கடைசியாக தேசி புளி ஆட் பண்ணினேன். பருப்பு கோவா பால் கறி, நேற்றைய கருவாட்டு குழம்பு கொஞ்சம் கிடக்கு, கிடந்த கோவக்காயை பிரட்டி விட்டேன் நான். அது இதுதான் இன்றைக்கு என்னோடய லஞ்ச் மெனு. எப்படி இருக்குன்னு பார்த்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வரைக்கும் என்னோடய வீடியோ பொறுமையாக பார்த்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணி ஆதரவு தர அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.